பிலிப்பியர்கள் நிருபம் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம் வாசிங்க.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன்.
ம் ஆ ஏன் ஏன் ரட்சிக்கப்படணும்? ஒரு சந்தோஷத்தை வச்சிருக்காரு. அவருக்குள்ள வாழக்கூடிய ஒரு அனுபவம், அவருக்குள்ள நிலைத்திருக்கக்கூடிய அனுபவம். என் சித்தம் செய்து என் கற்பனையில கை கொண்டு என் மீது அன்பா இருக்கக்கூடிய எவனோ அவன் கேட்கிறவர்களை நான் கொடுப்பேன் என்று வேதம் சொல்லுது. ஒரு சந்தோஷம் இருக்கா? கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கும். அது என்ன எப்பொழுதும்? அப்ப எனக்கு சோதனை வராதா, கஷ்டம் வராதா? வரும். அதே நான்காவது அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதிமூணு வரைக்கும் வாசிங்க.
என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்கிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன்.
ம் ஆ நீங்க ரட்சிக்கப்பட்டால் தேவன் உங்களுக்குள்ள வாசமா இருப்பார். அவர் உங்களுடைய ஆவி ஆத்ம சரீரத்தை அவருக்குள்ள வச்சு மன ரம்மியமா இருக்க உங்களை வழி செய்வார். இப்ப என்ன போதுங்கிற மனம் தான் இல்லை. எல்லாருமே பார்த்தா கூட்டத்துக்கு வருவாங்க, அதுக்கு வருவாங்க, இது வருவாங்க. ஆனா பேராசை பிடிச்சவங்களா இருக்காங்க, ஆசை பிடிச்சவங்களா இருக்காங்க, திருப்திங்கிறதே இல்லை. போதும் என்கிற மனமே தேவ பக்திக்கு பெஸ்ட் அடையாளம். இப்ப அது இல்லை. தொடர்ந்து வாசிங்க.
தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும்.
ம் ஏன் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் பெருமைக்கு சொல்லல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாம் செய்ய எனக்கு பலம். அதான் எனக்கு அர்த்தம். இங்க பெருமைக்கு எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் சொல்ல. ஏன்னா எனக்கு உள்ள விநியோகத்தர் இருக்கார், இனி நான் அல்ல என்று சொன்னார். கிறிஸ்துவே எனக்குள்ள இருக்கிறார் என்று சொன்னார். அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? என்னை எல்லா சூழ்நிலையிலும் என்னை பலப்படுத்தக்கூடியவர். சோதனையா, வேதனையா, நிர்வாணமா, பசியா, பட்டினியா, தாகமா, எதுவாகவும் இருந்துட்டு போட்டு என்னை பலப்படுத்துகிறவர் எனக்குள்ள இருக்கிறார். அப்ப இந்த எல்லா சூழ்நிலையிலையும் இருதயத்தை தேற்றி அதுல எனக்கு சந்தோஷம் தந்து அதுல எனக்கு சமாதானத்தை தந்து சொல்றார், எப்பொழுதும் சந்தோஷமா. ஏ பவுல் அவரே, உமக்கு மூளை குழம்பி போச்சா, எப்பொழுதும் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும் சொல்றாரு. ஏன் வாழ்க்கையை நீ பாரு, ஏன் பலப்படுத்துறவர் உள்ள இருக்கார். அதை வச்சுதான் சொல்றாரு, தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்வி ம்
எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியா இருக்கவும் பட்டினியா இருக்கவும் பரிபூர்ணம் அடையவும் குறைபடும் போதிக்கப்பட்டேன்.
ம் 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 போதிக்கப்பட்டேன். ஏன் உள்ள இருக்கிற போதிப்பார், உள்ள இருக்கிற நடத்துவார். இப்ப என்ன, ஒழுங்கா ஜெபத்துக்கு வருவாங்க, ஒழுங்கா ஆராதனை. அவங்க நினைச்ச காரியம் நடக்கல, இல்ல ஒரு நோய் வந்துட்டு, ஒரு வியாதி வந்துட்டு, இல்ல வீட்டு ஒரு சோதனை வந்துட்டு, மனுஷனை காணாது. ரட்சிப்பும் போச்சு, அபிஷேகமும் போச்சு, ஆராதனையும் போச்சு. அவன் என்ன அந்த கிறிஸ்துவா மாறும், தாத்தானுக்கு மகனா மாறும், தாத்தானுக்கு மகளா மாறும். எத்தனை பேர் நாசமா போறாங்க. காரணம் என்ன? ரட்சிப்புனா என்னன்னு தெரியாது, தேவன்னா யாருன்னு தெரியாது, ரட்சிப்பின் அனுபவம் அவங்களுக்குள்ள இல்ல, பலப்படுத்தக்கூடிய தேவன் இல்ல, நாசமா போறாங்க. வாசிங்க.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலம். யோவான் பத்து பத்து வாசிங்க.
அழிக்கவும் வருகிறாரேயன்றி வேறொன்றுக்கும் வரான்.
ம் ம்
நானோ அவர்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
ம் என்ன சொல்றாரு? நான் வந்ததே நீங்க நல்லா இருக்கிறதுக்காண்டி. இப்போ ரட்சிக்கப்படும் சொன்னாரு, ஆண்டவரே உமக்கெல்லாம் இருதயம் இருக்கா?
இது இப்ப சின்ன வயசுலயே ரட்சிக்கப்பட சொல்றீரே, நான் உலகத்தை அனுபவிக்க வேண்டாம். அவர் சொல்றாரு, நான் திருடன் இல்லை, சாத்தான் திருடனா. அப்ப உங்களுக்கு மேலோட்டமா என்ன சொல்றான்? ஆசையை காட்டுறான். ஆதாம ஏவாளையும் தொலைச்சி கட்டிட்டான். என்ன சொல்றான்? நீ பழத்தை சாப்பிடு, பார்க்க அழகா இருக்கு, சாப்பிட ருசியா இருக்கும், நீ தேவனை போல மாறிடுவான். இப்ப அதுதான் உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கான். ஏ உலகத்தை அனுபவியா, உலகத்தை அனுபவிக்காம நீ இருந்தா நீ எல்லாம் வந்து பிழைக்க தெரியாதவன். நீ உலகத்தை அனுபவி பாரு, அவனை பாரு எவ்வளவு அழகா இருக்கான், கார்ல போறான், அப்படி வரான், எவ்வளவு போய் சொல்லி எவ்வளவு வேற ஏமாத்தி நல்லா இருக்கான் பாரு. நீ என்ன சொல்ல, ஏய் துன்மார்க்கனுக்கு அழிவு டக்குன்னு வந்துரும், போய் சொன்னா வாழ முடியாதுங்க பாரு, அவன் பாரு ஒன்பது போய் சொல்லி ஒன்பது கார்ல தெரிஞ்சிட்டு இருக்கான், சூப்பரா இருக்கான் வாழ்க்கை. அப்படியா? நீங்களும் ஒண்ணு சொல்லு, ஆமா ஆமா ஆமா, நல்லவனுக்கு காலமே இல்லை விதியா, உருப்படவே மாட்டே நீங்க. வேதம் தெளிவா சொல்லு, அவன் திருடன். இப்ப உங்களுக்கு அதுதான் ருசியா இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, ஏய் நான் வந்து எதுக்கு தெரியுமா, உனக்கு ஜீவனை தர. நீங்க என்ன நினைக்கிறீங்க, சொத்து பணம் ஆஸ்தி பேரு புகழ் இதான் ஜீவன். இல்ல, எல்லாமே குண்டு குழிக்குள்ள வைக்கும் போது முடிஞ்சு போச்சு.